வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் RJ Divya. இன்றைக்கு நாம் பார்க்க போறது நம்மளுடைய பொதும் நோய்வாய்ப்படாதவர்களின் ரகசியங்கள் நிகழ்ச்சியை உடன் வழங்குபவர் அஞ்சலி ஆன்லைன் வானொலி மற்றும் சிவனிசை ஆன்லைன் வானொலி காண தவறாதீர்கள். ஒரு சிறிய கதை தான், வாங்கள் பார்க்கலாம். தலைப்பு என் இரண்டாம் அத்தியாயம், மனதின் மந்திரம். அதிகாலை சூரியனின் மெல்லிய வெளிச்சம் மலை உச்சியில் விழுந்தது. அங்கு குகைக்குள் அமைதியாக அமர்ந்திருந்தார் முனிவர். அவரது கண்கள் மூடியிருந்தன. ஆனால் முகத்தில் ஒரு அமைதியான புன்னகை தவழ்ந்தது. அவரது மனது அமைதியானது, தெளிவானது. இந்த அமைதியான காலை அவரது நாள் முழுவதும் நீடிக்கும் மன அமைதிக்கான அடித்தளமாக அமைந்தது. கிராமத்து ரோஜா தன் வீட்டுத் தோட்டத்தில் பூச்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தாள். அவளது உதடுகளில் ஒரு பாடல், மனமோ மகிழ்ச்சியான எண்ணங்களால் நிறைந்தது. இன்று ஒரு அழகான நாள், என் செடிகள் எவ்வளவு அழகாக பூத்திருக்கின்றன என்று அவள் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். அவளுடைய நேர்மறையான எண்ணங்கள் அவளைச் சுற்றியுள்ள அனைத்தையும் பிரகாசமாக்கியது. மருத்துவமனை படுக்கையில் குமரன் பலவீனமாக படுத்திருந்தான். அவனது முகம் சோகமாகவும் நம்பிக்கையற்றதாகவும் இருந்தது. நான் இனி குணமடைய மாட்டேன் என்று அவன் நினைத்தான். அப்போது டாக்டர் அவனருகில் வந்து, குமரன், உனக்கு மன வலிமை இருக்கிறது. நீ நிச்சயமாக குணமடைவாய். நம்பிக்கையுடன் இரு என்று கூறினார். டாக்டரின் வார்த்தைகள் குமரனுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை அளித்தது. இரவு உணவு மேஜையில் குடும்பம் ஒன்றாக அமர்ந்திருந்தது. இன்று நமக்கு நல்ல உணவு கிடைத்ததற்கு நன்றி என்று அப்பா கூறினார். நமக்கு ஒரு அழகான வீடு இருக்கிறது, அதற்கும் நன்றி என்று அம்மா சொன்னாள். குழந்தைகள் தங்கள் நண்பர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நன்றி கூறினர். இந்த நன்றியுணர்வு அவர்களின் மனதை மகிழ்ச்சியாலும் அமைதியாலும் நிரப்பியது. இரண்டாம் அத்தியாயத்தின் முக்கிய கருத்துக்கள். மன அமைதி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. நேர்மறை எண்ணங்கள் மனதையும் உடலையும் ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. மன வலிமை நோய்களை எதிர்த்து போராட உதவுகிறது. நன்றியுணர்வு மன அழுத்தத்தை குறைக்கிறது மற்றும் மன அமைதியை அதிகரிக்கிறது. இந்த அத்தியாயம் மனதின் வலிமை மற்றும் நேர்மறை எண்ணங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை காட்டுகிறது.